வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை பற்றி தான் இன்றைக்கி ஒரு ரிவ்யூவாகவே எடுத்து வந்திருக்கேன். எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடைக்கானலில் நாயுடுபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மெயின் பஜார் மாதிரியான ஏரியா, சரிங்களா? அண்ணா சாலை, நாயுடுபுரம், இந்த ரெண்டு ஏரியாவும் கொஞ்சம் நல்லா பரபரப்பாக இருக்குது. இந்த பரபரப்பான ஏரியாவில் எஸ்ஆர்எஸ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு ஒரு ஷாப் இருக்குது. இந்த ஷாப்பை பற்றி தான் ஃபுல்லாக இன்றைக்கி ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். இந்த ஷாப்போட ஓனர் வந்து மிஸ்டர் rajesh அவர் தான் ஓனராக இருக்கார். இந்த ஷா ஷாப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா, ஜேசி ரெசிடென்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இந்த எஸ்ஆர்எஸ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. இது இன்னும் சொல்லப்போனால் பழைய ஆளுகளுக்கு எப்படி சொன்னால் கரெக்டாக ஞாபகம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனரா பேங்க், பழைய கனரா பேங்க் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜேசி ரெசிடென்சிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த எஸ்ஆர்எஸ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா பொருளும் இந்த கடையில் தாராளமாக கிடைக்கும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற, நைன்டிஸ் கிட்ஸ் சாப்பிட்ற மிட்டாயிலேருந்து நம்ம இப்போ வந்து இந்த தேன் மிட்டாயாக இருக்கட்டும், எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாயாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியம், இன்னும் ஆரோக்கியமாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அதே மாதிரி ஜாக் ஃப்ரூட், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இந்த கடையில் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதேமாதிரி சீஸாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், மீன் வந்து ஃப்ரோசன் மீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இங்கே கிடக்கு. அதே மாதிரி செக்கு நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, செக்கு கல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், ஓம வாட்ரு, இந்த மாதிரி ஐட்டங்கள் ஃபுல்லாக ஒரு சைட் ரேக்காகவே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நீங்கள் நார்மலாக உங்களுக்கு வீட்டுக்கு யூசேஜ் ஆகக்கூடிய பொருளான இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ரீஃபண்ட் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை பாம் ஆயிலாக இருக்கட்டும், கடைக்காரங்களுக்கு யூஸ் பண்ணுற பாம் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை இதயம் நல்லெண்ணெய் நல்லெண்ணெயாக இருக்கட்டும், இல்லை யோகம் யோகம் பிராண்டு செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலெண்ணெய், இது ஃபுல்லாக இந்த கடையில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஓமா வாட்டர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஓமா வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது யோகாம்பிகை பிராண்டில் ஓமா வாட்டர் இந்த கடையில் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மசாலா ஐட்டத்தில் எல்லாமே இருக்குது. உதயம் கிருஷ்ணாவில் இந்த நெய்யிலேருந்து அதே மாதிரி நம்ம
கோல்டு வின்னராக இருக்கட்டும், இல்லை ஜெம் கோல்டாக இருக்கட்டும், அதே மாதிரி அப்பள வகையில் எல்லாமே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வந்தேன்னா, வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் நீங்கள் வந்து பெட் பாட்டில் வாங்குறத விட சரத்தில் உங்களுக்கு அதிக விலையில கிடைக்கும். அதிக விலை கிடையாது, அதிக எம்எல்ல நூறு எம்எல் வந்து ரொம்ப லோவான ரேட்டில் தான் இங்கே கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம நவதானியங்கள் ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நவதானிய ஐட்டங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேக்கேஜில் கிடைக்கும். இந்த கடையில் நீங்கள் யாராக இருந்தாலும் ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு விசிட் மட்டும் பண்ணிட்டு போங்க. விசிட் பண்ணாலே உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியாவே கிடைக்கும். அதே மாதிரி இந்த சோப் ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுறக்கூடிய ஜான்சன் அண்ட் ஜான்சன் பேபி சோப்லேருந்து எல்லா நாப்கின்லேருந்து எல்லாமே இந்த கடையில் அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி அரிசி வகைகளில் நீங்கள் எல்லா கடையிலையும் போய் அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு அரிசி சொல்லித்தான் நீங்கள் கேட்பீங்க. பெரிய பெரிய கடைக்காரங்கிட்ட வந்து நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசியா குக்கர் அரிசியான்னு கேட்பாங்க. ரெண்டு ரெண்டு கேட்பாங்க, வடிக்கிற அரிசியா இல்லை குக்கர் அரிசியான்னு கேட்பாங்க. கேட்டுட்டு அவங்க ஒரு பிராண்டு தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுற பிராண்டை எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுக்கு என்ன பிராண்டு வேணுமோ அந்த பிராண்டுக்குரிய அரிசி வந்து டின்ல போட்டு வச்சுருப்பாங்க.
நீங்கள் வந்து சாம்பிள் கொஞ்சம் வாங்கிட்டு போனாலும் சரி, இல்லை ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து சிப்பமாக கூட எடுத்துக்கலாம். இருபத்தி ஆறு கிலோ சிப்பமாகவும் இருக்குது, அஞ்சு கிலோ பையாவும் இருக்குது, இல்லை பத்து கிலோ பையாவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக இங்கே வந்து ரொம்ப அவைலபிளாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பிராண்டோட காஸ்மெட்டிக் ஐட்டமும் நம்ம கடையில் கிடைக்கும். அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் நார்மலாக வந்து Kodaikanal பொறுத்த வரைக்கும் பெட் பாட்டில் வந்து அலோடு கிடையாது. கூல்ட்ரிங்க்ஸில் ஒன்று கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா டின்னு தான் அவைலபிளாக இருக்கும். இங்கே வந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. அதே மாதிரி தயவு செஞ்சு பெட் பாட்டில் நீங்கள் எதிர்பார்த்துறாதீங்க. பெட் பாட்டில் இங்கே மட்டும் இல்லை, Kodaikanal எங்கேயுமே ஒரு லிட்டர் அரை லிட்டர் பெட் பாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. மினிமம் அஞ்சு லிட்டரு கேண்டில் தான் அவைலபிளாக இருக்கும். snacks ஐட்டத்தில் எல்லா வகையான snacks இங்கே இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தடவை ஒரு சின்ன விசிட் மட்டும் கொடுத்து பாருங்க. எல்லா வகையான பொருள் ஏ டு இசட் எல்லா வகையான பொருள் கிடைக்கும். இன்னும் சிம்பிளாக சொல்லணுமா, பிறந்த குழந்தையில இருந்து அது நடந்து வந்து தவந்து வர்றதுக்கு நம்ம கட்டை வண்டி இருக்கும் பார்த்தீங்களா. சின்ன பிள்ளைக்கு இப்போதான் வாக்கர்னு சொல்லி நம்ம பயன்படுத்துகிறோம். முன்னாடி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கட்டை வண்டி தான் இருக்கும். அந்த கட்டை வண்டியை பிடிச்சிக்கிட்டே நடந்து போகும் பார்த்தீங்கன்னா, அந்த கட்டை வண்டியில இருந்து பல்லாங்குழி ஆகட்டும் எல்லா விஷயமான பொருட்களும் இங்கே அவைலபிளாகவே இருக்கு. பூஜை ஜாமான்ல வந்து தீப எண்ணெயா இருக்கட்டும், பத்தி, சூடம், சாம்பிராணில இருந்து எல்லா ஐட்டம், சின்ன பிள்ளைகளுக்கு நோட் புக்ல இருந்து எல்லாமே இங்கே அவைலபிளாக கிடைக்கும். இதை விட இன்னும் சிறப்பு அம்சம் என்ன சொல்லணும்னா, நம்ம ரெசார்ட்டுக்கு வாங்குற phenyl, soap oil, soap, soap powder இந்த மாதிரி ஐட்டமாக இருக்கட்டும், டீ தூளாக இருக்கட்டும், எல்லாமே ஃபெமிலியரான ப்ராடக்ட் தான் உங்ககிட்ட அவைலபிளாகவே இருக்குது. அதே மாதிரி இன்னும் சொல்ல போனால் நீங்கள் நாய்க்கு வாங்குற பிஸ்கெட்டில் இருக்கும், பெடிகிரியாக இருக்கட்டும், நாய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டானிக்காக இருக்கட்டும், எல்லாமே இந்த கடையில் அவைலபிளாக இருக்குது. அதை சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே rajesh வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவரை நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரெண்ட்லியான பர்சன் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் சின்ன பிள்ளைகளுக்கு icecream வந்து Kodaikanal போய் icecream சாப்பிடலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். எல்லா வகையான icecream வந்து மாவாகட்டும் பாலாகட்டும் எல்லாமே சீஸ் வந்து கரண்ட் டேட்டில் தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நேராக நம்ம KODAIKANAL பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாயுடுபுரம் பஸ் ஏறிடுங்க, சரிங்களா? வில்பட்டி இல்லை பள்ளங்கி போகிற பஸ்ஸில் ஏறிட்டு நாயுடுபுரம்னு சொல்லி இறங்கி நாயுடுபுரத்துலேருந்து ஜேசி ரெசிடென்சிக்கு ஆப்போசிட்டில் கரெக்டாக ஜேசி ரெசிடென்சியோட எண்டு வாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எண்டு வாசலில் வந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் S R S super market அப்படிங்க கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள். இங்கே இப்போ ஆஃபரும் போயிட்டுருக்கு. அடுத்த ஆஃபராக வந்து ஏப்ரல் மாதத்தில் அவங்களுக்கு ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.